இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூரி இப்போ தான் வந்து தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து பூரி சுட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. புசு புசுன்னு வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை குருமா வச்சுருக்காங்க. கேரட், பீன்ஸ் இதெல்லாம் போட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு வச்சுருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்க. அதை எப்படி சுடுறாங்கன்னு நம்ம இப்போ போய் பார்க்கலாம். இப்போ வந்து பூரியை நம்ம சுட் இங்கே சுட்ட பூரி இங்கே இருக்குது. பூரி பரவாயில்ல, கொஞ்சம் புசு புசுன்னு வருது. இந்த பூரி கொஞ்சம் புசுன்னு வருது வருது சூப்பர் சூப்பர் சூப்பர். எப்பயுமே நாங்கள் பூரி போட்டால் புஸ்ஸுன்னு வராது, ஏதோ இந்த வாட்டி புஸ்ஸுன்னு வருதுங்க. சூப்பர். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இந்த பூரி மேலே, இந்த சப்பாத்தி மாவு மேலே அந்த எண்ணெயை கொஞ்சம் லைட்டாக படுற மாதிரி போட்டோம்னா புஸ்ஸுன்னு வருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது.
ஓட்ட பூரி ஆயிடுச்சு.
ஓட்டை பூரி இதுக்குள்ளே எண்ணெய் போயிடும். பார்க்கவே அழகாக இருக்குது. லைட்டாக அங்கிட்டு பூரி சாப்பிட்றவங்ககிட்ட கேட்கலாம் பூரி எப்படி இருக்குன்னு. பூரி எப்படி இருக்கு?
நல்லா பூரி நல்லா புசு புசுன்னு இந்த வெள்ளை குருமாவுக்கு செம்ம டேஸ்ட்டாகவே இருக்குது.